தாராபுரம் அடுத்த மூலனூர் அருகே தனியார் நிறுவனம் இருபது கிலோமீட்டர் நீளத்திற்கு விவசாய நிலங்களுக்குள் அமைத்து வரும் உயர்மின் கம்பங்களை சாலையோரத்தில் அமைக்க கோரி நடைபெற்ற போராட்ட விவகாரத்தில் அமைதி பேச்சுவார்த்தையில் தகராறு, விவசாயிகள் தர்ணா. திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தை அடுத்த காங்கேயம் வட்டம் மூத்தநாயக்கன் வலசு அருகிலிருந்து மூலனூர் ஊராட்சி ஒன்றியம் தூராம்பாடி வரை இருபது கிலோமீட்டர் தூரம் தூராம்பாடி வரை இருபது கிலோமீட்டர் தூரங்களுக்கு விவசாய நிலங்களுக்குள் விவசாயிகளின் அனுமதியின்றி உயர்மின் கோபுரங்களை தனியார் நிறுவனம் அமைக்க துவங்கியது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து மூலனூர் நால்ரோடு அருகே கடந்த பதினைந்து நாட்களுக்கு முன் விவசாயிகள் தொடர் காத்திருப்பு போராட்டம் நடத்தி வந்தனர். இது பற்றி அறிந்த தாராபுரம் தாசில்தார் திரவியம் நேரில் சென்று விவசாயிகளிடம் பேச்சுவார்த்தை நடத்தி ஜனவரி இருபத்தி ஐந்தாம் தேதி தாலுகா அலுவலகத்தில் முத்தரப்பு பேச்சுவார்த்தை நடத்தி பிரச்சினைக்கு தீர்வு காணலாம் என கூறியதை அடுத்து தூராம்பாடி கிராம பகுதி விவசாயிகள் ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் தாராபுரம் தாலுகா அலுவலகத்திற்கு வந்தனர். தனியார் மின்கோபுரம் அமைக்கும் நிறுவனத்தினரும் கூட்டத்தில் கலந்து கொண்டு இருதரப்பும் தங்களது தரப்பு நியாயங்களை தாசில்தாரிடம் பேசிக் கொண்டிருந்த போது உயர்மின் கோபுரம் அமைக்கும் தனியார் நிறுவனத்தினர் அமைதி பேச்சுவார்த்தைக்கு வந்திருந்த விவசாயிகளை ஒருமையில் பேசி அவமதிப்பு செய்ததாக கூறப்படுகிறது. சம்பவத்தால் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கும் மின் கோபுரம் அமைக்கும் தனியார் நிறுவனத்தினர் அனுப்பி வைத்த பிரதிநிதிகளுக்கும் வாய்த்தகராறு ஏற்பட்டது. இதனால் ஆத்திரமடைந்த விவசாயிகள் கூட்டத்தை விட்டு வெளிநடப்பு செய்து தாலுகா அலுவலக வளாகத்திற்குள் தரையில் அமர்ந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
விலை கொடுத்து விலை கொடுத்து காத்தாடி போடுறீங்க. கிராம சாலையிலே மட்டும் பொதுமக்களுக்கு எதிராக, விவசாயிகளுக்கு எதிராக கூலியா நியாயமா? விவசாய சங்கத்தை பேச வேண்டாம், விவசாய சங்கத்தை பேச வேண்டாம். சரி, நியாயம்.
சம்பவ இடத்துக்கு வந்த தாராபுரம் தாசில்தார் திரவியம் போராட்டத்தை கைவிட்டு அனைவரும் கலைந்து சென்று திரும்ப தான் அழைக்கும் நாளன்று அமைதி பேச்சுவார்த்தைக்கு வருமாறு கூறியதை அடுத்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்ட விவசாயிகள் கலைந்து சென்றனர். இச்சம்பவத்தால் தாலுகா அலுவலகத்தில் பரபரப்பு ஏற்பட்டது.